எப்படி உங்களுக்கு அந்த அரசியல் பார்வை வந்தது? ஸோ அரசியலில் போகணும்னு, அரசியலில் போய் அதுவும் கவுன்சிலராக இருக்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
ஒரு நாள் தூங்குறது கூட இடம் கிடைக்காது எனக்கு. ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து பிறந்து ஒரு திருநங்கையா வெளியில வர்றது ரொம்ப கடினமான சூழல்.
இப்போ வளர்ந்து வரும் திருநங்கைகளுக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
கல்வி தான். கல்வி ஒரு சமூகத்தை உயர்ந்த நிலையை கொண்டு வரும். நான் என்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் என்கிட்ட கல்வி இருந்ததுன்னா நான் எந்த நிலைக்கு வேணாலும் வந்து உக்காந்துருப்பேன்.
யாசகம் கேட்டு காசு வாங்கிட்டு போவாங்க, பாலியல் தொழில் பண்ணுவாங்க. திருநங்கை சமுதாயம் அப்படின்னு பார்த்தாலே ஒரு தவறான பார்வையில பாக்குறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க ஏன் போறாங்கன்னா, நீங்க யாருமே ஆதரிக்கல, பெத்தவங்களே நீங்க அவங்கள ஆதரிக்கல, அப்ப அவங்களோட சூழல் எப்படி இருக்கும்? ஆணும் ஒரு 8 வயசு குழந்தைய ரேப் பண்றான். ஒட்டுமொத்த ஆண்களையும் நீங்க எப்படிதான் அப்படி யாராவது கேள்வி கேட்க முடியுமா?
இப்ப நிறைய திருநங்கைகள் வந்து காதல் அப்படிங்கிற ஒரு வழியில போயிட்டு அவங்களோட வாழ்க்கையவே அழிச்சுக்கிறாங்க, இறந்து போயிடுறாங்க காதல் காதல் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இந்த காதல்ங்கிறது மிகப்பெரிய புனிதமானது. அந்த காதல்ங்கிற ஆதியத்தை வச்சு திருநங்கைகளை வந்து வாழ்க்கையை நாசமாக்கிடாதீங்க. உங்களையும் நாங்கள் குறை சொல்லலை. உண்மையா உணர்வுபூர்வமா பழகக்கூடியவர்களா இருந்தால் திருநங்கைகளை பழகுங்க. அவங்களும் பெண்கள் தான். நான் போலியை நடிக்கல, நான் என்னோட பாலினத்தை மறைச்சு இன்னொரு பொண்ணு லைஃபை கெடுக்கல, நான் கொலை பண்ணல, நான் யாரையும் ரேப் பண்ணல, எந்த தவறும் செய்யாத ஒரு சமூகத்தை இந்த பொது சமூகம் எவ்வளவு குற்றச்சாட்டுகளை அடுக்க முடியுமோ காலங்காலமா அடுக்கிட்டு இருக்கு.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்த்து பேச போறோம்னா, திருநங்கை நலவாழ்வுத்துறையின் உறுப்பினர், திமுக உமன்ஸ் ஐடி விங்கோட கோஆர்டினேட்டர், திமுகவின் முன்னாள் கவுன்சிலர் திருநங்கை தோழர் Ria அவங்க கிட்ட தான் நிறைய விஷயங்கள் பேச போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ ரொம்ப பெருமையா இருக்கு, ஒரு திருநங்கையா இருந்து கவுன்சிலரா இருந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நாங்க இங்க வந்தப்ப கூட யார் என்ன அப்படின்னு கேட்காம வாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணீங்க. ஸோ சொல்லுங்க மேம், உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க.
முதல்ல தமிழ் சமூகத்திற்கு வணக்கம். திருநங்கையா பிறந்ததே வந்து மிகப்பெரிய வரம் தான் நான் சொல்லுவேன். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து பிறந்து ஒரு திருநங்கையாக வெளியில் வர்றது ரொம்ப கடினமான சூழல். ஸோ அந்த சூழல்ல இருந்து தான் நான் வெளியில் வரேன் நான். ஸோ அதுக்கப்புறம் கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு எனக்கு தடைப்படுது. பாலின ரீதியான ரொம்ப துன்புறுத்தல்கள் அந்த மாதிரி நிறைய இருக்கும் பொழுது ஒரு குழந்தை பருவத்தில் நமக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும் மைண்டில். நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம், ஏன் இப்படியெல்லாம் போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் நம்ம மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த சூழலில் தான் நான் வீட்டை விட்டு போகக்கூடிய சூழல் வருது. நான் நிறைய போய் வெளியில் போயிட்டு கஷ்டப்படுற சூழல்லாம் வருது. ஒரு போன பிறகு எனக்கு வந்து ஒரு நாள் தூங்குறது கூட இடம் கிடைக்காது எனக்கு.
நீங்களும் கஷ்டப்பட்டிருக்கீங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த பயணம் வந்து எனக்கு கொடுக்குது. ஸோ அனுபவங்கள் வந்து அந்த பயணத்திலிருந்து எனக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்கு.
படிப்பெல்லாம் எப்படி மேம் படிச்சீங்க?
படிப்பு வந்து நான் படித்தது வந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் தான் படித்தேன். அதுக்கு மேலே வந்து படிக்கணும்னு ஆசை இருந்தது. ஆனால் என்னோட பாலின மாறுதலால் ரொம்ப தடைப்பட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணினேன்.
சேர்த்துக்கல, எங்கேயும் சேர்த்துக்கலன்னு சொல்றீங்களா?
சேர்த்துக்கலன்று சொல்ல முடியாது. அந்த சூழல்ல வந்து ஒரு பக்கம் சமுதாய புறக்கணிப்பு, மாணவர்களால் புறக்கணிப்பு, கூட சக மாணவர்களுடைய பாலியல் துன்புறுத்தல்கள், அது இல்லாமல் ஆசிரியர்களால் கேலி கிண்டலுக்கு ஆளாகிறது. ஸோ இதெல்லாம் தொடர்ந்து எனக்கு வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு பக்கம் வீட்லேயும் நீ ஏன் ஒரு பொண்ணா இப்படியெல்லாம் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிற, ஒரு உன்னோட செய்கையே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வீட்டில் அப்பா அம்மாவும் கண்டிஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஊரில் இருக்கவங்களும் கேலி கிண்டல்கள் பண்ண போது என்ன ஆச்சுன்னா அந்த மனநிலை, குழந்தை மனநிலை எப்படி இருக்கும், ஏன் நம்மளை சுற்றி சுற்றி நான் கரெக்டாக தானே இருக்கேன் அப்படிங்கிறது வந்து எனக்குள்ளே தோணுது. ஆனால் மற்றவங்களுக்கு பார்க்கும் பொழுது இது வேற அப்படிங்கிற மாதிரி தோணுது இல்லையா? அப்போ அந்த தருணத்தில் உங்களுக்கு எப்படி கல்வி மைண்டில் ஏறும்? சுற்றி எல்லாருமே ஒரு வெறுப்புக்குள்ளாகும் பொழுது, என்னை வந்து ஒரு வேற்று கிரகவாசியை பார்க்கும் பொழுது என்னை அறியாமல் அந்த குழந்தை பருவத்தில் நான் என்ன நினைக்க முடியும்? ஸோ அந்த தாட்ல இருந்து தான் என்னுடைய கல்வி வந்து தடைபட காரணமாக இருந்ததுன்னு நினைக்க அப்படிதான் நடந்துச்சு. இந்த மாதிரி தான் நிறைய திருநங்கைகளுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகவும் இருக்கு.
ஓகே. ஸோ ஒரு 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 இடத்துல படிப்பு தடைபட்டுருச்சு, ஒரு இடத்துல நிறைய இடங்கள் போயிருப்பீங்க, சமூகத்தால நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஸோ தங்க இடம் இல்லாம, சாப்பிட சாப்பாடு இல்லாம, உங்களை வந்துட்டு ஓகே நீ இந்த வழியில போனாதான் நல்லது, இந்த விஷயங்கள் பண்ணுனாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொன்னவங்க யாராவது இருக்காங்களா?
எனக்கு ரொம்ப முக்கியமான பர்சன்னா ரேவதி அம்மா. உங்களுக்கு தெரியும் எனக்கு, எழுத்தாளர், நாமக்கல்ல இருக்காங்க. ஸோ அவங்க எனக்கு முதல் முதல்ல பெங்களூர்ல வந்து பார்க்கும் பொழுது அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இந்த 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 காலகட்டங்களில் கல்வி தான் ரொம்ப முக்கியமானது. ஸோ உன்னை நீ எஜுகேட் பண்ணு, உன்னை வந்து தைரியமாக போல்டாக நீ பேசவா, அப்போ தான் இந்த சமூகம் உன்னை திரும்பி பார்க்கும் அப்படிங்கிறது அந்த மோட்டிவேஷன் வந்து ரொம்ப கொடுத்துட்டு இருந்தாங்க எனக்கு. அவங்களுக்கு பிறகு நிறைய திருநங்கைகள் வந்து நர்த்தகி நடராஜன் அம்மா, நம்ம இன்னைக்கு தமிழ்நாடு அரசினுடைய திட்டக்குழு உறுப்பினராக இருக்காங்க. அவங்களும் நிறைய விஷயங்கள் எனக்காக வந்து என்னோட பாதையை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கான முயற்சி அவங்க எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி என்னுடைய குருவாக இருக்கிற சுந்தரி அம்மாவும் அவங்களும் என்னை வந்து அப்பப்போ மோட்டிவேஷன் பண்ணுவாங்க. நீ உனக்கான திறமை இருக்குது, நீ வெளியே வா, மற்ற திருநங்கைகள் மாதிரியெல்லாம் இல்லாமல் நீங்கள் நிறைய பேருடைய பேட்டிகள்லாம் பார்த்துருப்பீங்க, திருநங்கைகளுடைய சமூகத்தினுடைய சூழல் எப்படி இருக்குங்கலாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ என்னை சுற்றி இருக்கக்கூடிய சமூகம், என்னுடைய கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய என்னுடைய அம்மா சுபிக்ஷ அம்மா இருக்கட்டும், சென்னையில் இருக்கக்கூடிய ஆர்த்தி ஸ்வேதா அம்மா, அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் மதுமிதா அம்மா, எல்லாருமே வந்து எனக்கு இருக்கக்கூடிய தோழிகள் எல்லாமே அமைஞ்சது வந்து எனக்கு எப்படின்னா ஒரு நல்ல மோட்டிவேஷன் பண்ணக்கூடிய ஆசிரியர்களாக எனக்கு வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி என்னுடைய பிள்ளைகளும் இருக்கிறாங்க, திருநங்கை சமூகத்தினுடைய பிள்ளைகள் இருக்காங்க. அவங்க நல்ல எஜுகேட் பண்ணுறக்கூடிய ஒரு மருத்துவராக, இயன்முறை மருத்துவராக, பிசியோதெரபிஸ்ட், ஸோ வக்கீலாக இருக்காங்க. எம்டி டாக்டரை முடிச்சு எம்டி முடிச்சுட்டு இருக்காங்க இப்போ என்னோட பிள்ளைகள். இந்த மாதிரி என்னோட கூட இருக்கக்கூடிய பிள்ளைகளும் கூட நல்ல சூழலை நான் உருவாக்கி, எனக்கு கிடைக்காதது அவங்களுக்கு நான் இருந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
சிறப்பு. கேட்கும் போதே ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. சாதாரண மனுஷங்க கூட, இப்ப நார்மலா இருக்கிற ஆண்கள் பெண்கள் கூட, நம்ம சமூகத்துல நம்ம சொந்தம் கூட பிறந்தவங்களாவே இருக்கட்டுமே, நல்லா இருக்கும், நல்லா வரக்கூடாது, நம்மளோட அவங்க பெட்டரா வந்துடக்கூடாது, எப்படி வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு கன்னிங், ஒரு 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 மனசுக்குள்ள ஒரு விஷயம் வச்சுதான் நிறைய விஷயங்கள் பண்றாங்க. ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் இவ்வளோ பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க, இவ்வளோ பேர் மோட்டிவேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒரு லெவலுக்கு அப்புறம் படிப்புக்கு அப்புறம் எப்படி உங்களுக்கு அந்த அரசியல் பார்வை வந்தது? ஸோ அரசியலில் போகணும், அரசியலில் போய் அதுவும் கவுன்சிலராக இருக்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. எப்படி அந்த நோக்கம் வந்தது?
அரசியலுங்கிறது வந்து என்னுடைய தாத்தா வந்து பெருமாள், எங்கள் அம்மாவோட அப்பா. என்னுடைய தாத்தா வந்து அரசியலில் வந்து தீவிர திமுகவுடைய பக்தர். எப்படின்னா பெரியார் கொள்கையிலிருந்து பயணிச்சு வந்தவர். அவர் கிராமப்புறத்திலேயே இருந்ததுனால அவர் யாருக்கும் தெரியாது. ஸோ அன்றைய காலகட்டத்தில் கிராமங்களில் இருக்கக்கூடியவங்க அரசியல் சூழலுக்கு வர்றது மிக கடினமான விஷயம். ஸோ அப்போ இருக்கும் பொழுது அவர் வெளியில தெரியல. அவர் எங்களுக்கு வந்து இந்த இயக்கத்தினுடைய, நான் சார்ந்திருக்கக்கூடிய இயக்கத்தினுடைய கொள்கைகளை வந்து எனக்கு ஊட்டி வளர்க்குறாரு. இந்த இயக்கம் என்ன பண்ணுச்சு, விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின மக்களுக்கு இந்த இயக்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு, ஸோ நீதி கட்சியிலிருந்து இப்போ வரைக்கும் இந்த இயக்கம் எப்படியெல்லாம் பயணிச்சுட்டு வரோம் அப்படிங்கிற அந்த சர்க்கிள் ஒரு 75 இயர்ஸோட டேட்டாஸ் எனக்கு வந்து எங்கள் தாத்தா எனக்கு திணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போது எனக்கு ஒரு பார்வை என்னென்னா, தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து ஒரு திட்டம் அறிவிக்கும் பொழுது எந்த ஒரு பேக்ரவுண்ட்ஸ் வந்து இந்த கம்யூனிட்டிக்கு இல்லை, ஒரு ஓட் பேங்கிங் இல்லை, ஓட் ஐடி கார்டு கூட இல்லை. நீங்கள் இந்த சமூகத்தில் சுதந்திர இந்தியாவுல ஒரு தாயின் வயிற்றில் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு ஒரு இந்த நாட்டினுடைய குடிமக்கள் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரமே இல்லாம ஒரு சூழல் தான் திருநர் மக்களுக்கு இருந்தது ஒரு காலகட்டத்துல. ஆனா இந்தியாவிலே தமிழ்நாடு அரசு தான் அவங்களுக்கான அந்த திருநங்கையின் பெயர் வச்சு அந்த நலவாரியம் அமைத்தது தமிழ்நாடு மட்டும்தான். அன்னைக்கு தலைவர் முதலமைச்சராக இருந்த முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான். அப்பதான் இந்த சமூகத்தை வந்து இந்த உலகம் உற்று நோக்குது, இந்தியாவும் உற்று நோக்குது. ஓ, இந்த சமூகத்திற்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, இவ்வளோ சூழல் இருக்கு, அவங்கள நல்வழிப்படுத்துறதுக்காக இந்த அரசு முயற்சிக்குதுங்கிறது எல்லா மாநிலங்களும் பின்பற்ற தொடங்கியிருக்கிறாங்க. அதன் பேர்ல தான் இன்னைக்கு பார்த்தோம்னா இன்னைக்கு எத்தனை ஐபிஎஸ் பார்த்திருப்பீங்க, எத்தனை எஸ்ஐஏ பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு கலெக்டர் ஆஃபீஸ்ல ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றாங்க, போலீஸ் ஆஃபீஸர்ஸா இருக்காங்க, வக்கீலா இருக்காங்க, டாக்டர்ஸா இருக்காங்க, நர்ஸா இருக்காங்க, ஆசிரியர்களா இருக்கு, மாணவர்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களா இருக்கிறாங்க, அரசு மாதிரி பள்ளிகள்ல வந்து கலை வடிவத்துல கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களா இருக்கிறாங்க. இன்னைக்கு திருநங்கைகள் சாதிக்காத துறைகளில் இந்த திரைத்துறைகள்ல இருக்கிறாங்க, அழகு கலை நிபுணர்களா இருக்கிறாங்க, பொட்டிக் ஷாப்ஸ் வச்சு ரன் பண்றாங்க, சுயதொழில் பண்றாங்க. இந்த மாதிரி உருவாகுனதுக்கு காரணமே அந்த திராவிட இயக்க சிந்தனையோடு பயணித்த முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான் இந்த விஷயங்களை எல்லாம் கொண்டு வந்தாரு. அதனாலதான் இவ்வளவு பேர் நானே இந்த இடத்துல உட்காந்து உங்க கூட பேசுறேன்னா, ஸோ இந்த இயக்கங்கள் வந்து கிட்டத்தட்ட பெரியார்ல இருந்து பேரறிஞர் அண்ணால இருந்து கலைஞர்ல இருந்து தொடர்ந்து வர்றதுனாலதான் நான் உங்க முன்னாடி நின்று பேசுறேன்.
கண்டிப்பாம்மா. ஸோ ஒவ்வொரு விஷயமும் வந்துட்டு ஒரு மோட்டிவேஷனாகவே இருக்கு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் பின்னாடி ஒரு திருநங்கை ஒரு இடத்துல வந்து திருநங்கை, நான் ஒரு திருநங்கைன்னு சொல்லி நிற்கிறதுக்கு அவங்க நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்துருந்தாலும் சில விஷயங்கள் இருக்கு, சாதிக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. நான் வந்து நிற்கிறேன் பாரு, நான் திருநங்கை தான் ஆனால் சாதிச்சு நிற்கிறேன் அப்படின்னு ஒரு தைரியமா வந்து நீங்க எல்லாம் சொல்லும்போது ரொம்ப பெருமையா இருக்கு அதை கேட்கும்போது. அது போலே எல்லா திருநங்கைகளும் அதை சொல்லணும். ஆமா, அது மட்டும் இல்லாம என்னதான் திருநங்கைகள் வந்துட்டு எத்தனை துறையில சாதிச்சாலும் ஒரு விஷயம் சொல்றாங்க, திருநங்கை அப்படின்னு சொன்னா ஒரு தவறான பார்வை. எப்ப திருநங்கை தானப்பா, யாசகம் கேட்டு காசு வாங்கிட்டு போவாங்க, பாலியல் தொழில் பண்ணுவாங்க, அவங்கள பார்த்தாலே வந்துட்டு பர்சனலாக ஒழிச்சு வச்சுக்கணும்ப்பா, அவங்க வந்தாலே ஒரு மாதிரியா பிஹேவ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு தாட் எல்லா மக்கள் மனதிலையுமே இருக்கு. சில பேர் ஒரு ரூடா பிஹேவ் பண்றதுனால திருநங்கை சமுதாயம் அப்படின்னு பார்த்தாலே ஒரு தவறான பார்வையில பாக்குறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நல்ல கேள்வியை கேட்டீங்க. இந்த பொது சமூகத்திற்கு ஒரு தெளிவான விளக்கத்தை நம்ம கொடுத்தே ஆகணும். நான் இதை பொது சமூகம் வந்து ஒரு கேள்வி வந்து திருநங்கைகள் மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க இதுக்கு தான் அப்படிங்கிற ஒரு கேள்வி காலங்காலமா தொடர்ந்துகிட்டே வந்திருக்கு. ஆனா திருநர் மக்கள் வந்து அந்த மாதிரி இல்லை. திருநம்பிகளா இருக்கட்டும் திருநங்கைகளா இருக்கட்டும், அவங்க அந்த மாதிரி இல்லை. இந்த சூழல், இந்த சமூகம் தான் அவங்கள இந்த சூழலுக்கு தள்ளப்படுறது. அவங்க ஏன் போறாங்கன்னா, நீங்க யாருமே ஆதரிக்கல, பெத்தவங்களே நீங்க அவங்கள ஆதரிக்கல, அப்ப அவங்களோட சூழல் எப்படி இருக்கும், அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வயிற்றுக்கு ஒரு நாளைக்கு பசி கொடுமைக்கு அவங்க எவ்வளோ ஆளாகுறாங்கன்னா, அது சொல்லில் அடங்காதவை, அது நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா அனுபவபூர்வமா நான் இங்க உட்காந்து நான் அதை பிரதிபலிக்கிறேன். சும்மா அவங்கள பார்த்துட்டு உருவ கேலி பண்றதோ, இல்ல கேலி கிண்டல் பண்றதோ, இல்ல அவங்கள கொச்சையா பேசுறதோ, அது வந்து இவங்களுக்கு ஈஸியா கடந்துட்டு சொல்லிட்டு போயிடுவீங்க. ஆனா இந்த வாழ்க்கை வாழ்றது மிக கடினம். அந்த ஏதோ எங்களுக்கு வந்து ஏதோ நாங்க தானா பண்ணிக்கிட்டது, இது எங்களுடைய உணர்வின் வெளிப்பாடு. இது எங்க உணர்வு தான் எங்களுடைய பாலினம். நான் என்ன வேணும்னா பண்ணிக்கிறேன், என் உணர்வு பெண் தன்மையா இருக்கு, பெண்ணா இருக்கு. நான் காலையில எந்திரிச்சு வாசல் கூட்டணும், கோலம் போடணும், அம்மாவுக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு அந்த பெண் உணர்வு இருக்கிறதுனால தானே நான் பெண்ணா இங்க ஃபீல் பண்றேன். அப்போ நான் இந்த சமூகத்திற்கு வந்து நான் வந்து நடிக்கல, நான் போலியை நடிக்கல, நான் என்னோட பாலினத்தை மறைச்சு இன்னொரு பொண்ணு லைஃபை கெடுக்கல, நான் கொலை பண்ணல, நான் யாரையும் ரேப் பண்ணல, எந்த தவறும் செய்யாத ஒரு சமூகத்தை இந்த பொது சமூகம் எவ்வளவு குற்றச்சாட்டுகளை அடுக்க முடியுமோ காலங்காலமா அடுக்கிட்டு இருக்கு. இதை வந்து நான் ரொம்ப வன்மையா கண்டிப்பேன். ஏன்னா நாங்க வந்து சக மனிதர்களாக வாழ பழகிட்டோம். அதே ஆண்கள் பெண்கள் இருக்கும் பொழுது எல்லா தவறுகளும் நடக்கதான் செய்து, திருநர் சமூகத்திலும் தவறுகள் நடக்கதான் செய்து, நம்ம அதை மறுக்கவும் முடியாது. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க போறது இல்லை. திருநங்கைகள் தான் இங்க பாலியல் தொழில் பண்றாங்க, திருநங்கைகள் தான் இங்க வந்து பிச்சை எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பொது புத்தியிலிருந்து விலகி வாங்க. அறிவு கண்ணோட்டத்தோட பாருங்க, அவங்களையும் எஜுகேட் பண்ணும், அவங்கள அன்பால நீங்க பேசி அரவணைங்க, அவங்க உங்களை விட பல திறமையாளர்களை வெளியில வருவாங்க. சரிங்களா? இப்ப அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய திருநர்கள் வந்து எவ்வளவு விஷயங்கள் வெளியில சாதிச்சுட்டு வராங்கங்கிறது எத்தனை பேர் பட்டியலிட முடியுமா? நாங்க பட்டியலிட முடியும். அந்த சமூகம் வெறும் அந்த கண்ணோட்டத்துல இருக்கிறவங்களை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறாங்களே தவிர இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களையெல்லாம் ஆதரிக்கணும், அவங்களையெல்லாம் வெளியில கொண்டு வந்து காட்டணும், உதாரணத்தோட காட்டணும். இப்போ நர்த்தகி நடராஜன் தமிழ்நாடு திட்டக்குழு உறுப்பினர், தமிழ்நாடு திட்டக்குழுவுடைய ஒரு உறுப்பினரா இருக்காங்க, அவங்களும் காட்டுங்க வெளியில, புது வெளியில. அதே மாதிரி இன்னைக்கு ரேவதி அம்மா வந்து ஒரு ரைட்டர், அவங்கள காட்டுங்க. இன்னைக்கு ஒரு மதுமித்தம்மா அவங்க ரைட்டர், அவங்கள காட்டுங்க. இன்னைக்கு பிரித்திகா யாசினி ஒரு எஸ்ஐ, அதை காட்டுங்க. நம்ம இங்க கள்ளக்குறிச்சியில எஸ்ஐயா இருக்கக்கூடிய வைஷ்ணவி அவங்க ஒரு எஸ்ஐயா இருக்கிறாங்க, அவங்கள காட்டுங்க. இப்படி சொல்லிட்டு பண்ணா நம்ம செல்வி டாக்டர் செல்வி ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில இருக்கிறாங்க, அவங்கள காட்டுங்க. இப்படி எல்லாத்தையுமே நீங்க வந்து படிச்சவங்களை சாதிச்சவங்களை நீங்க இப்படி காட்டினா தான் இந்த பொது சமூகத்திற்கு திருநங்கைகள் பத்தி தெரியும். வெறும் ஒரு பாலியல் தொழில் பண்றவங்க, அவங்கள பண்றவங்க, இவங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையே நீங்க கொண்டு வந்து இந்த சமூகத்திற்கு வந்து ப்ரொஜெக்ட் பண்றது வந்து ஏற்புடையதல்ல. இன்னும் என்ன சொல்ல போனா, ஆணும் ஒரு 8 வயசு குழந்தைய ரேப் பண்றான். ஒட்டுமொத்த ஆண்களையும் நீங்க எப்படிதான் அப்படின்னு யாராவது கேள்வி கேட்க முடியுமா? முடியாது. ஒரு பெண்ணும் ஒரு பாலியல் தொழிலா இருக்க ஒரு பெண்ணு வந்து ஒரு 2 குழந்தைங்களுக்கு விஷ வச்சு சாவடிச்சுட்டு இன்னொரு தோழரோட ஓடி போன கதையெல்லாம் இருக்கு. அப்போ ஒட்டுமொத்த பெண்களையும் நம்ம குறை சொல்ல முடியுமா? அப்போ இங்க என்னன்னா பாக்குற பார்வை தான் இருக்கு. நீங்க அவங்க நல்ல விதமா அவங்களும் சக மனிதர்கள், அப்படின்னு நீங்க அந்த கண்ணோட்டத்தோட பாத்தீங்கன்னா அவங்க மனிதர் தான். நீங்க வந்து பேசுறது இல்லை, அவங்கள பார்த்தாலே ஏதோ ஒரு அருவருப்புத்தகமா ஒரு ஒரு எப்படி சொல்றது, அவங்கள ஏதோ வேற்றுக்கிரக வாசியா நீங்க பாக்குற கண்ணோட்டம் தான் உங்களை எங்களையும் டிஸ்டன்ஸ்ல வச்சிருக்கு. சக மனிதர்களாக நீங்க பாத்தீங்கன்னா நம்ம எப்பவுமே இணக்கமான சூழல்ல தான் இருப்போம். ஸோ அதை இந்த மக்கள், இந்த சமூகம் புரிஞ்சிட்டாலே நிறைய மாற்றங்களை நம்ம பார்க்க முடியும்.
கண்டிப்பா. ஸோ சிறப்பா ஒரு விஷயத்த வந்து மக்களுக்கு சொன்னீங்க. ஸோ இப்போ வளர்ந்து வரும் திருநங்கைகள், இளம் திருநங்கைகள் இப்போ தைரியமா வந்து நான் எனக்குள்ள ஹார்மோன் சேஞ்சஸ் இருக்கு அப்படிங்கிறத வீட்லேயே சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றாங்க. முன்னையாவது வந்து சொல்றதுக்கு யோசிச்சுட்டு எப்படி சொல்றதுன்னு தெரியாம வீட்டை விட்டு ஓடி வந்து, ஊரை விட்டு ஓடி வந்து, படிக்காம கஷ்டப்பட்டுட்டு ஏதோ ஒரு கோயில்ல போய் உட்காந்து அந்த மாதிரியான நிறைய விஷயம். இப்போ வந்துட்டு என்ன ஆனாலுமே வந்துட்டு வீட்டில் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸே கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க, உனக்கு என்ன பண்ணுது சொல்லு, எதுனாலும் ஓப்பனாக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து வெளிப்படையாயிருக்கு. இப்போ வளர்ந்து வரும் திருநங்கைகளுக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
நிச்சயம். காலங்காலமா என்னுடைய சமூகம் வந்து சுதந்திர காற்றையே சுவாசிக்காத மாண்டு மடிந்த திருநங்கைகள்லாம், மூத்த திருநங்கைகள்லாம் இருக்கிறாங்க. இன்றைக்கு இருக்கிற சூழல் கூட அவங்க அனுபவிக்காத கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த திருநங்கைகள் நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த சூழல் எல்லாம் கடந்து நாங்கள் இன்னைக்கு வந்து நிறைய துறைகள்ல நாங்கள் வந்து பயணிச்சுட்டு போறோம். அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு வரக்கூடிய இளம் தலைமுறையினர் வந்து நான் ரொம்ப இந்த இடத்துல இந்த உங்களுடைய சேனல் மூலியமா நான் உங்களுக்கு வேண்டுகோளா வைக்கிறது என்னன்னா, கல்வி தான். கல்வி ஒரு சமூகத்தை உயர்ந்த நிலையை கொண்டு வரும். கல்வி தான் நான் யாருங்கிறது இந்த சமூகத்துல தெரியப்படுத்தும். கல்வி தான் என்னை வந்து யாராலும் அசைக்க முடியாத சொத்தாவும் இருக்கும். நான் என்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் என்கிட்ட கல்வி இருந்ததுன்னா நான் எந்த நிலைக்கு வேணாலும் வந்து உக்காந்துருப்பேன். ஸோ அந்த ஈக்குவாலிட்டி, சமூக நீதி, அந்த அந்த இடைவெளி இல்லாமல், அந்த பாலின இடைவெளி இல்லாமல் பாலின சமத்துவத்தோடு பயணிக்கக்கூடிய வாய்ப்புன்னா அந்த கல்வி தான். என்னுடைய மக்கள் இளம் திருநம்பிகள் திருநங்கைகள் வந்து கல்வியை மட்டும் நீங்க எந்த கேலி கிண்டல், இந்த சமூகம் நீ நல்லா இருந்தாலும் பேசும், ஒரு ஆண் நல்லா இருந்தாலும் பேசும், கெட்டு போயிட்டாலும் பேசும், நீ நடந்தாலும் பேசும், வாழ்ந்தாலும் பேசி, தாழ்ந்தாலும் பேசும். அதனால ஒரு பெண்ணும் அதே மாதிரி தான். ஒரு பெண் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டாலும் பேசும், ஒரு உடை வந்து ஒரு ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர்ல போட்டிருந்தாலும் கேலி கிண்டலாக தான் பேசும், நல்ல புடவை கட்டி பாரு, நல்ல புடவை கட்டி பூ வச்சுட்டாலும் பேசும். ஸோ இந்த உலகம் பேசாத இருக்கவே இருக்காது. அதனால நம்மளை என்ன பேசினாலும் அவங்கள வந்து விட்டுடுங்க. தயவு செய்து அதையெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு உங்க கல்வியை மட்டும் விட்டுறாதீங்க. கல்வியை கத்துக்கிட்டு நீங்க வெளியில வாங்க. இந்த அரசாங்கம் நமக்கான அரசாங்கமா இருக்கு. ஸோ நம்ம போராடுவோம். நம்ம நல்லா படிச்சு வெளியில வந்தா பல துறைகளை நம்ம சாதிச்சு இந்த மக்கள் எதை கொண்டு நம்மளை வந்து தாழ்த்தி பேசுனாங்களோ அவங்க முன்னாடி நம்ம உயர்ந்த நிலைக்கு போய் அந்த மக்களுக்கு சேவை செய்ய நம்ம வெளியில வரணும். அதை தான் இந்த திருநர் சமூகத்திற்கு நாம் வைக்கக்கூடிய மிகப்பெரிய கோரிக்கையும் கூட.
இதை நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புறேன்.
ஸோ சொன்ன அந்த ஒரு வார்த்தை, கல்விதான் எல்லாம், படிப்பு தான் எல்லாம் அப்படிங்கிறது வந்துட்டு திருநங்கைகள் மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே வந்து படிப்பு தான் எல்லாம் அப்படிங்கிறத நெத்தியில் அடிச்ச மாதிரி சொன்னீங்க.
ஆமா, படிப்பு தான் எல்லாம்.
இப்போ நிறைய திருநங்கைகள் வந்து காதல் அப்படிங்கிற ஒரு வழியில போயிட்டு அவங்களோட வாழ்க்கையவே அழிச்சுக்கிறாங்க, இறந்து போயிடுறாங்க காதல் காதல் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி காதல்ல விழுகிறவங்களுக்குலாம் நீங்க என்ன சொல்றீங்க?
காதல்ங்கிறது வந்து அந்த இளமை பருவம் வந்து திருநங்கைகள் வந்து அந்த பெண் தன்மை வரும்பொழுதே அவங்களுக்கு அந்த காதல் உணர்வுல தான் அவங்கள வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து.
ஃபீலிங்ஸ் அதுல.
ஆமா, தன்னை ஒரு நேசிக்கக்கூடிய ஆணுக்கு நான் வந்து ஆப்டா, அவனுக்கு ஆப்டா நம்ம இருக்கணும், நம்மளை அழகுபடுத்திக்கணும், நம்மளை செதுக்கிக்கணுங்கிறதான் அந்த உயிரை கூட கொடுக்க அளவுக்கு கூட போடுற ஒரு வாய்ப்பு வந்து அவங்களுக்கு ஏற்படுதுன்னா அந்த காதல் மூலியமா தான் ஏற்படும்.
ஸோ அந்த மாதிரி தான் ஹார்மோன்ஸும்.
ஆமா ஆமா ஆமா, அது அட்ராக்ஷன் தான். நான் எனக்கு அந்த ஈர்ப்பு தான், அந்த ஈர்ப்புல தான் வந்து அவங்க வந்து தன்னை வந்து அந்த பாலின ரீதியாகவும் பாலினம் என்னங்கிறது உணர்றாங்க, தான் பெண்ணாவும் உணர்றது அதுதான். ஸோ அப்படிதான் திருநங்கைகள் எல்லாருமே வந்து அந்த காதல் வயப்பட்டு போறாங்க. இதுல என்னன்னா ஆண்கள் வந்து எல்லா ஆண்களையும் வந்து நம்ம எல்லாத்தையும் குறை சொல்ல முடியாது. இருந்தாலும் திருநங்கைகள் கிட்ட இருந்து எனக்கு நான் பார்த்த வரைக்குமே திருநங்கைகள் வந்து ரொம்ப அழகா இருப்பாங்க. தன்னை செதுக்கிக்கிறதுக்காக அவங்க எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வேணா போயிட்டு அவங்க செலவு பண்ணுவாங்க. ஸோ அதையெல்லாம் முடிஞ்ச பிறகு அவங்க ஒரு ஆணை பார்த்துட்டு லவ் பண்றாங்க, அவர் வந்து இவர் ப்ரொபோஸ் பண்றாருன்னா இப்போ என்ன நடக்கும்னா, ஒருவேளை அந்த திருநங்கை ஏழ்மையா இருந்தா அவாய்ட் பண்ண பார்ப்பாங்க. இல்லை ஒரு திருநங்கை நல்ல லக்ஸுரியா லைஃப்பை பார்த்துட்டு நல்லா இருந்தாங்கன்னா அந்த அந்த திருநங்கை கிட்ட வாலண்டியராகவே வந்து அவங்க ப்ரொப்போஸ் பண்ணி அவங்க லைஃப்குள்ள என்ட்ரி ஆவாங்க. ஸோ போக போக சூழல்லாம் நல்லா தான் இருக்கும். அப்போ என்னன்னா லாஸ்ட்ல வந்துட்டு நான் ஃபேமிலி, அவங்க ஃபேமிலி, இந்த சமூகத்தினுடைய கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அந்த கட்டமைப்புக்குள்ள போயிட்டாங்கன்னா அந்த பையனோட பேரண்ட்ஸு, சுற்றி இருக்கக்கூடிய சர்க்கிள்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ், இவங்கெல்லாம் சொல்றதுனால என்ன பண்றாங்கன்னா அந்த திருநங்கை அவங்க அவாய்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ போது வாழ்ந்த வரைக்கும் அந்த போதும், நம்ம அடுத்த லைஃப் ரன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த விட்டுட்டு போகும் பொழுது இந்த இறப்புகள்லாம் ஏற்படுது. உண்மையாலுமே நான் என்ன சொல்றேன்னா, காதல்ங்கிறது ஒரு புனிதமானது. இவரை பார்த்து தான் இவருக்கு வரும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, இவளை பார்த்து தான் இவளுக்கு வரும்ங்கிறது இல்லை. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இவரை பார்த்து தான் இவருக்கு வரும், இவளை பார்த்து தான் இவளுக்கு வருங்கிறதெல்லாம் இல்லை. காதல்ங்கிறது பொதுவானது. ஒரு எறும்புக்கு கூட காதல் இருக்கும், சாரி, ஒரு மரத்திற்கு கூட காதல் இருக்கும், ஒரு மரத்துக்கு கூட உயிர் இல்லாத பொருளுக்கு கூட காதல் இருக்கும். இப்போ அந்த டீப்பாய் இருக்குது, இந்த டீப்பாய்க்கு மேல ஒரு ஃப்ளவர் வச்சோம்னா அதுவும் ஒரு காதல் தான். ஸோ இந்த காதல்ங்கிறது மிகப்பெரிய புனிதமானது. அந்த காதல்ங்கிற ஆதிக்கத்தை வச்சு திருநங்கைகளை வந்து வாழ்க்கையை நாசமாக்கிடாதீங்க.
உண்மையான அன்பை கொடுங்க. நீங்க வெளிப்படையா அவங்க கிட்ட பேசலாம். நான் அந்த திருநங்கைகள் கிட்ட உங்களுக்கு உங்களுடைய லைஃப் ஸ்டைலை வந்து வெளிப்படையா பேசலாம் இல்லையா? நீங்க ஏன்னா உண்மையான லவ் பண்றவங்க எல்லா விஷயங்களையும் ஏத்துக்கக்கூடிய பக்குவத்துக்கு அவங்க வந்துருவாங்க. அப்போ நீங்க இங்க இருக்க சூழல் என்னன்னா, இவங்களை மைண்ட் டைவர்ட் பண்ணி இவங்களை எல்லாத்தையுமே வந்து அந்த செட்டப்புக்குள்ள கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஏமாத்துறதுனால நிறைய திருநங்கைகள் வந்து நீங்க கண்டினியூஸா பாத்தீங்கன்னா 2019 கோவிட் காலத்திலிருந்து திருநங்கைகளுடைய இறப்பு விகிதம் வந்து, இளம் திருநங்கைகள் இறப்பு விகிதம் வந்து அதிகமாச்சு.
ஆமா.
நாங்க இதெல்லாம் பார்க்கும் பொழுதுதான் அந்த டைம் வந்து திருநங்கைகளுடைய வருமானங்கள் வந்து குறைய ஆரம்பிச்சிச்சு இல்லைங்களா? அவங்க சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், அவங்க கிட்ட இருக்கிறதா இருக்கட்டும், அதுல வந்து நிறைய லாக்டவுன் பீரியட்ல வந்து நிறைய திருநங்கைகளுக்கு வந்து அந்த பிரிவுகள் ஏற்பட்டதுனால நிறைய இளம் திருநங்கைகள் வந்து இறக்குறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி நம்ம ஒரு ரிசர்ச் எடுத்தோம்.
ஆமா ஆமா.
ஸோ அதனாலதான் சொல்றோம், காதலுங்கிறது பொதுவானது. தயவு செய்து காதலுங்கிற ஒரு ஆயுதத்தை எடுத்து திருநங்கைகள் மேல வந்து பாய்ச்சாதீங்க. உங்களையும் நாங்க குறை சொல்லல. உண்மையா உணர்வுபூர்வமா பழகக்கூடியவர்களா இருந்த திருநங்கைகளை பழகுங்க. அவங்களும் பெண்கள் தான். தயவு செய்து காதலுங்கிற பொருளை ஏமாற்றி அவங்களை வந்து நாசமாக்காதீங்க. இந்த தருணத்துல நான் இதை பதிவு பண்றேன்.
கண்டிப்பா. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக எங்க சேனலுக்காக நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள்ல திருநங்கைகள் சாதிக்கணும். நீங்களும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு பண்ணணும். நிறைய பேரை நீங்க வளர்த்து விடணும் உங்களை மாதிரியே போல்டா. ஸோ நன்றி.
நன்றி.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.